Captain vijayakanth இன்று நாம் எல்லோரையும் விட்டு பிரிந்து நம்மை சோகத்தில் ஆழ்த்திய ஒரு நிகழ்வுதான் desiyamurpokkudravidakazhaga தலைவரும் மற்றும் நடிகருமான captain vijayakanth அவர்களின் மறைவு. 25ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் 1952ஆம் ஆண்டு பிறந்த captain vijayakanth தான் சினிமா துறையில் சேர ஏங்கிய காலமும் சினிமா துறைக்கே தலைவருமான காலமும் வரலாற்றில் மறக்க முடியாத ஒன்றுதான். 2006 முதல் 2016 வரை தமிழ்நாடு சட்டமன்ற உறுப்பினராகவும் 2011ஆம் ஆண்டு முதல் 2016ஆம் ஆண்டு வரை சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவராகவும் இருந்து தமிழக அரசியலில் ஒரு பயத்தை காட்டியதை யாராலும் மறக்க முடியாது. இவர் செய்த சேவை பணியில் சில: தமிழகம் முழுவதும் இலவச திருமண மண்டபங்கள், ஏழை எளிய ஜோடிகளுக்கு திருமணம், 60 இடங்களில் இலவச கணினி மையம், குஜராத் பூகம்பம், சுனாமி, கார்கில் போர் என பல சோக நிகழ்வுகளுக்கு தன் பணத்தை வாரி வழங்கியவர். இன்னும் எண்ணிற்கடங்காத பல. இவர் மக்களுக்கு ஆற்றிய பணி அநேகம் இருந்தாலும் அரசியலிலும் சினிமாவிலும் எண்ணுக்கடங்கா நன்மைகளை செய்திருக்கிறார். அப்படிப்பட்டவரை இழந்தவர்கள் தற்போது ஒரு பக்கம் தலையில் அடித்து கொண்டும் மறுபக்கம் captain உங்களுக்கு சாவே இல்லை, எழுந்து வாங்க எனும் கூக்குரலும் கேட்ட வண்ணம் இருக்கிறது. இவர் செய்த உதவிகளுக்கு அளவே இல்லை என கூறும் பலர் இவர் செய்த உதவியால் வாழும் அநேகர் captain மருத்துவமனையிலிருந்து கம்பீரத்துடன் எழுந்து வருவார் என்ற நம்பிக்கையும் வீண் போனது. பலரை பசியை தீர்த்த கேப்டன் விஜயகாந்திற்கு கிடைத்த பலன் நீங்க பல்லாண்டு வாழணும் சாமி அப்படின்னு சொன்ன வார்த்தையும் வீண் போனது. கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு மாநாட்டில் captain vijayakanth தொண்டர்களை பார்த்து மாநாடு முடிந்து பத்திரமா வீட்டுக்கு போங்க அப்படின்னு பேசியவர் captain vijayakanth. ஆனால் அவரை பத்திரமாக பாதுகாக்க முடியலையே என்ற வலியும் நமக்குள்ளே இருக்கத்தான் செய்கிறது. இனி என்று காண்போம் இந்த கொடைவள்ளலை. மீளா துயரங்களுடன் R2 media, Chennai.